முழுங்கு.
அம்மா, தோல் வச்சுட்டா. டா.
என்னது?
சோத்தாண்டா.
ஆ. இல்லைன்னா?
நான் போச்சுக்கு எங்க அண்ணாவை போயிடுவேன்.
ஆ, பூ சாப்பிட்டு தான் ஆகணும். ஃபோன்லாம் கொடுக்க முடியாது.
சொன்னேன் பூ சாப்பிடா.
ம்.
சொன் தந்தா சாப்பிடுவேன்.
ஆ, சாப்பிடு, எழுந்துரு. சாப்பிடு, எழுந்துரு.
படம் பார்க்கல. படம் படம்.
என்னது?
தாடி.
தாடியா? தோசை கரண்டி எடுத்துட்டு வாமா.
தாடி.
என்ன சொன்னோம்? என்ன பேசணும் அம்மாவை?
மாவ.
ஆ, எப்படி பேசணும்?
சாரி.
ஆ, என்ன சொல்லி பேசணும்?
தப்பு.
ஆ.
சாரியம்மா.
ம்.
தப்பம்மா.
ம்.
கல்ல காலுக்கு.
வாடி போட்டு பேசலாமா? வாடி பொடி பேசலாமா?
பேசணும்.
பேசலாமா அப்படி? அம்மா என்ன சொல்லி கொடுத்த பேச சொல்லியிருக்கேன்? ஆ?
தப்பு.
அம்மா என்னன்னு பேசணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன் எல்லாரையும் எல்லாரையும்.
போடா வாடா.
ஆ.
வரி.
ஆ.
நானா தப்பு சொல்லிக்கோ.
ஆ, மியூட்டில் போடேன்.
எங்க அண்ணா போயிடுவேன்.
எங்கே போயிடுவ?
ஆஃபீஸுக்கு போயிடுவேன்.
எங்கே போயிடுவ?
ஆஃபீஸ்.
ஆப்பிளா? எங்கே போயிடுவ?
ஆஃபீஸ்க்கு.
அப்படின்னா என்னது?
ஆஃபீஸ்க்கு.
ஆஃபீஸா? கோச்சிக்கிட்டு ஆஃபீஸ்க்கு போயிடுவியா? ஏன்?
ஆஃபீஸ்க்கு போயிட்டு அம்பிய போட்டு வாங்கி செத்து அம்புயா செத்துட்டு அம்புடியா வந்துடுவேன்.
ஆ. செத்துட்டு விழுந்துருவியா?
ஆமா.
என்ன இப்படிலாம் பேசுகிற நீ? உனக்கு எல்லாம் யார் சொல்லி கொடுக்குறா?
ஆயா.
ஆயாவா? சரி, ஆயாவை நான் கேட்குறேன். அந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல ஆயா, பொய் சொல்கிறியா நீ? அப்படி பேசலாமா? தப்பு தானே? சரி வா, சாப்பிடு வா.
ஆஹா, சோறு வச்சுட்டு.
ம்.
நான் சாப்பிட மாட்டேன்.
இல்லைன்னா சாப்பிடாம என்ன பண்ண போகிற? உட்காரு, சாப்பிடு.
வச்சுட்டா.
உட்காரு.